ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்குன்னு பிரத்யேகமாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாமே இன்னைக்கு என்ன அமைதுங்கிறத நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக பொதுவான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்க மொபைல் தேடி சுட சுட வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக தான் இருக்குங்க. ஸோ ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பிறந்த நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழு கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசி அதிபதி ஆறு குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்கள் மிக மிக சிறப்பான வகையில நல்ல அனுபவங்களை நீங்கள் பெற முடியுங்க. அதிலும் உங்க வார்த்தைகள் மூலமாக நீங்கள் பேசி பேசியே நிறைய அனுபவங்களை இன்றைய தினம் நீங்க வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். உங்க அனுபவத்தை உங்க பேச்சு திறமையின் மூலமாக வெளிப்படுத்தவும் முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வீட்டை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டங்கள் சிக்கல்கள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு நாள். அதனால இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி பெருகுங்க. உங்க உறவினர்கள் மூலமாக நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். எனவே உறவினர்களுடன் உங்களுக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா அதை மிஸ் பண்ணாம நீங்க வந்து அந்த சந்திப்பை வந்து ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. நீங்க இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசி அவசியம் நண்பர்களே. இன்னைக்கு ஏதாவது தேவை இருக்கு அப்படின்னா அதுக்காக நீங்க வந்து கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குறது இன்னைக்கு முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. கடன் வாங்காம இருக்கிறது இன்னைக்கு பெட்டரான ஆப்ஷன். என்னென்ன இருக்கு உங்ககிட்ட அதை வச்சு நீங்க மேனேஜ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பணம் உங்களுக்கு இருந்தாலும் அந்த பணத்தை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணிட்டு நீங்க இன்றைய தினம் கடன் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய வந்து சேருங்க. பொருளாதார விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மனதுல தேவையில்லாத சில சஞ்சலமான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உருவாகும். அதனால அந்த மாதிரி சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம உங்க காரியங்களை மட்டும் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. நீங்க செலவுகளை இன்னைக்கு பண்ணாம தவிர்க்கிறது நல்லது. முக்கியமான செலவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாத செலவுகள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்த்து விட்டு உங்க பொருளாதாரத்தை வந்து நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு வெற்றிகள் கிடைத்தாலும் சின்ன சின்ன இழுபறியான சூழல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
எதிர்பாராத வகையில சில பேரை நீங்க சந்திப்பீங்க. அந்த சந்திப்புகள் உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்க சிந்தனைகள்ல இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய தெளிவான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் பிளட் ப்ரெஷர் மாதிரி ரத்த அழுத்தம் மாதிரி இருக்கக்கூடிய உடல் தொந்தரவு இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். இந்த தினம் முக்கியமான சில பர்ச்சேஸ் பண்றதுக்காக உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக சிறப்பாகவே இருக்குங்க. நீங்க வந்து சில பொருட்களை முக்கியமான பொருட்களை வாங்குவதற்கு உங்களுக்கு நிதி நிலைமை இருக்கிறதுனால தாராளமாக அதுக்காக பிளான் உருவாக்கி கொள்ளலாம். இந்த தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்க குழந்தைகளுக்காக நீங்க முக்கியமான சில தருணங்களை ஏற்படுத்தி கொண்டு முக்கியமான சில திட்டங்களை தீட்டுவதும் நல்லதுங்க. உங்க குழந்தைகளுக்காக ஸ்பெஷலாக இன்னைக்கு நீ ஏதாவது பிளான் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எளிதாக எட்டக்கூடிய வகையில சாத்தியமுள்ள விஷயங்களை மட்டும் நீங்க ப்ராக்டிக்கலாக யோசிச்சு நீங்க முடிவெடுக்கணும். கற்பனையை நீங்க ஏற்படுத்தி கொண்டு தேவையில்லாத ஓவர் கற்பனையை வளர்த்து கொண்டு அதுக்கெல்லாம் நீங்க வந்து ட்ரை பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி கற்பனை சார்ந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டாம். இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணிட்டு உங்களால என்ன வந்து முடியும், என்னென்ன விஷயங்களை வந்து செய்ய முடியுங்கிறத ப்ராக்டிக்கலாக நீங்க யோசிச்சு செயல்படுறது நல்லது. இந்த தினம் உங்களது குழந்தைகள் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவாங்க. அதே போல உங்க குழந்தைகளின் எதிர்காலத்துல அவங்க நினைவுத்துக் கொள்ளக்கூடிய வகையில நீங்க உங்க குழந்தைகளுக்கு சில கிஃப்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அந்த கிஃப்டை பார்த்துட்டு உங்க எதிர்கால வாரிசுகள் கூட நல்ல ஒரு ஞாபகார்த்தமாக உங்களது கிஃப்டை வந்து பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பரிசை உங்க குழந்தைகளுக்காக வழங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. எனக்கு சந்தோஷமான ஒரு நாள். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலோட காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக நிறைந்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து வாழ்க்கையில சில மறைமுகமான செயல்பாடுகளை நிறைய செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் காரணமாக எதிர்காலத்தில் சில சிக்கல் வரலாம், கொஞ்சம் கவனமா இருங்க. மறைமுகமான செயல்பாடுகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல தருணங்கள் வந்திருக்குங்க. இன்றைய தினம் மட்டுமல்ல, உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் இப்போ வரக்கூடிய காலகட்டம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்க நீங்கள் ரெடியாக இருக்கணும் நண்பர்களே. உங்களுடைய நேரம், சக்தி ரெண்டையுமே வந்து அடுத்தவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத சில விஷயங்களை ஈடுபட்டு கிடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து காரியங்கள் வெற்றிகளை தரும், உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறத பார்த்துட்டு அதில் மட்டும் நீங்கள் ஈடுபடுறது நல்லதுங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதை தவிர உங்களுக்கான சிறந்த ஒரு நல்ல ஈடுபட்டு உங்களுக்கு பிடித்தமான சில செயல்பாடுகள், உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய செயல்பாடுகளில் நீங்கள் நேரத்தையும் சக்தியும் செலவழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன சலிப்பு ஏற்படலாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதை சுவாரஸ்யமாக மாற்றுறதுக்கு சிறப்பான பிளான் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய தருணங்களை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்க வீட்டில் இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் காரணமாக நிறைய வெற்றிகள் பெற முடியுங்கிறதுனால புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சொன்ன சொல்ல காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. வீடு கட்டக்கூடிய பணிகளை அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல சம்பவங்கள் வீட்டில் நடைபெறும். நீங்க கடன் மட்டும் வாங்காதீங்க, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, இருக்கிறத வச்சு சமாளிங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கி நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கோல்டன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக்கலாம். மேலும் நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து வெளிப்படுத்த முடியும். அதுக்கு உங்கள் பேச்சுக்கள் உறுதுணையாக இருக்குங்க. பேச்சுக்கள் மூலமாக உங்கள் அனுபவ அறிவு வெளிப்படும். உங்களது வீடை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களும் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்குங்க. நல்ல சூழ்நிலை உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் யோசிக்க கூடாதுங்க. அதனால குழப்பங்கள் தான் மிஞ்சும். அதை தவிர்த்து விடுவது நல்லது. நல்ல ஒரு ஆதரவு, நல்ல ஒரு உற்சாகமான மனநிலை உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நாள். குழப்பங்களை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதீங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய சந்திப்புகள், திடீர்னு எதிர்பாராத சில சந்திப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்தி தரலாம். சில முக்கியமான நபர்களை இன்னைக்கு சந்திப்பீங்க. உங்களுடைய சிக்கல்கள் பெரும்பாலானவை குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிம்மதி பெருகும் நண்பர்களே. உங்களது மன தெளிவு இன்னைக்கு அதிகரிக்கும். எனவே சந்தோஷம் கூடும், சிக்கல்கள் குறையும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல மீட்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.